கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த வீடியோ வழியாக உங்கள் மத்தியில பேசுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தொடர்ந்து உங்களை நடத்துகிறார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவரும் அவர் இரட்சகரும் அநேகரை விடுவிக்கிறவருமாக தெய்வமானவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவருடைய நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட யோவானுக்கு எழுதின புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஒரு வேத பகுதியை வாசிக்கிறோம். இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு அதன் மேல் அவர் ஏறி போனார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். தேவ ஜனங்களே, கழுதை குட்டி என்றால் என்ன? அது ஒரு விவரம் இல்லாத ஒரு குட்டி, அறிவில்லாத ஒரு குட்டி, பேதையான ஒரு குட்டியை இயேசு கண்டு அவர் அந்த குட்டியின் மேல் பவனி செல்கிறார். ஏனென்றால் அந்த விவரம் இல்லாத குட்டி சொன்ன உடனே கேட்கும், சொன்ன உடனே கீழ்ப்படியும், சொன்ன உடனே வார்த்தைக்கு மறுவார்வு தெரியாமல் இயேசு சொன்ன வார்த்தைக்கு பின்பாக செல்லும் என்று இயேசு பாருங்க, அதே போல் இருக்கிற மனிதர்களை கர்த்தர் விரும்புகிறார். பேதையா இருக்கிற மனிதர்களை கர்த்தர் விரும்புகிறார். ஞானமில்லாத மனிதர்களை கர்த்தர் தேடுகிறார். அறிவில்லாத மனிதர்களை கர்த்தர் தேடி அவர்களுக்கு அறிவை கொடுக்கும்படி தேவன் விரும்புகிறார். தேவ சனங்களை வேதத்துல வாசிக்கிறோம், தங்களை ஞானிகள் என்று எண்ண வேண்டாம் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு நம் அதிக ஞானமாய் நமக்குள் எண்ணுகிறபடினால்தான் அநேக ஆசீர்வாதங்களை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். தேவ சனங்களை பாருங்க, அந்த இடத்துல அழகா சொல்லுகிறார் பாருங்க, இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு பாருங்க. அப்போ ஒருவேளை அந்த இடத்துல ஆயிரத்தி எட்டுக்கா அநேக கழுதைகள் இருக்கலாம். ஆனால் அவர் காண்கிறது என்ன? ஒரு குட்டியை தான் காண்கிறார். ஒரு குட்டினா என்ன? ஒரு வாலிபம். அந்த வாலிபத்தை கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஒரு கழுதை குட்டியை தேவன் எடுத்து அந்த கழுதை குட்டியின் மேல் ஏறி அவர் பவனி செல்லுகிறார். ஏனென்றால் அந்த நாட்களில் அந்த குட்டியான கழுதை இயேசுவுக்கு பயன்பட்டது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அநேக நாட்கள் நீங்கள் பயன்படாமல் இருக்கலாம். அநேக நேரங்கள்ல நீங்கள் ஒதுக்கப்பட்டவர்களா இருக்கலாம். அநேக நேரங்கள்ல உங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு நாள் நிச்சயமாய் வரும், உங்களை பயன்படுத்தக்கூடிய நாட்கள் வரும், உன்னை எழுப்பக்கூடிய நாட்கள் கூடிய சீக்கிரம் வரும். இயேசுவுடைய கண்கள் உன் மேல படும் வரை காத்திருங்கள். நிச்சயமாக அந்த நாட்கள் வரும். அவர் சொன்ன வார்த்தை ஒருபோதும் மாறாது, அவர் வாக்கு மாறாதவர். இன்றைக்கு அநேகர் பவனி செல்லுவார்கள், ஓசன்னா என்று பாடுவார்கள். தேவ சனங்களை, இந்த நாட்கள்ல உன்னுடைய ஆவிக்குரிய காரியங்கள்ல எல்லா பாவத்தை நீ விட்டு விலகின மனிதனாய் காணப்பட்டால் ஓசன்னா என்று கர்த்தரை துதி, கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்து, கர்த்தர் சமூகத்தில் காத்திரு, இழந்ததை நினைத்து வருத்தத்தோடு அமர்ந்திருக்காத. பாருங்க, இன்னொரு பகுதி கூட வாசிக்கிறோம். இயேசு சொல்லுகிறார், அங்க கட்டப்பட்டிருக்கிற குட்டியை அவிழ்த்துட்டு வாங்கன்ற இன்னொரு பகுதியில வாசிக்கிறோம். நீங்க அநேகருடைய வாழ்க்கையில் நீங்கள் கட்டப்பட்டிருக்கலாம், கட்டப்பட்டிருக்கலாம். அநேகருடைய வாழ்க்கையில நீங்கள் அநேக காரியங்களிலே நீங்கள் கட்டப்பட்டு அவிழ்க்கப்பட முடியாதபடி நீங்கள் சிக்கிக் கொண்டிருக்கலாம். நிச்சயமாக இயேசுடைய வார்த்தை புறப்பட்டு வரும்போது நீங்கள் அவிழ்க்கப்படுவீர்கள். இந்த நாளில் தேவனுடைய வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நீங்கள் செபியுங்கள், தேவ சமூகத்தில் காத்திருங்கள். வரப்போகிற காரியத்தை நினைத்து நீங்கள் பயந்து கிடக்காதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற காரியத்தை வைத்து நீங்கள் எழும்பி கர்த்தருக்காக செயல்படுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உங்களுக்காக செபிக்கிறேன். இந்த வேத பகுதிக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்ட ஆண்டவரே ஸ்தோத்திரம். யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் மத்தியில கர்த்தருடைய வார்த்தையானது கிரியை செய்யட்டும், மகிமை இறங்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், தேவ பிரசன்னம் ஒவ்வொருத்தரையும் தொடுவட்டும். ஆண்டவரே ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க, கிருபை செய்யுங்க ஆண்டவரே. தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் செபிக்கிறோம் என் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.